இப்போ நம்ம காக்கா கிக்கி பார்க்க போறோம். கா. நெக்ஸ்ட் கூட ஒரு கோடு போட்டா கா. இதுதான் கால் எழுத்துன்னு சொல்லுவோம். நம்ம தமிழ்ல கால் எழுத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இதுதான் கால், கா. நெக்ஸ்ட் கா போட்டு லெஃப்ட் சைடு இப்படி ஒரு கொக்கி போட்டா இது கி. கா கா கி. நெக்ஸ்ட் கா போட்டு ரைட் சைடு கொக்கி போட்டா இது கீ. நெக்ஸ்ட் கா போட்டு கீழே லெஃப்ட் சைடு இப்படி ஒரு கொக்கி போட்டா, ஒரு சுழி போட்டா இது கு கு. நெக்ஸ்ட் கா போட்டு இதே மாதிரி ரைட் சைடு ஒரு சுழி போட்டோம்னா இது கூ கூ. நெக்ஸ்ட் கா போட்டு லெஃப்ட் சைடும் இல்லாம ரைட் சைடும் இல்லாம ஒரு சி, சிஏ தான், சி மட்டும் போட்டோம்னா இது க்ரூ க்ரூ. நெக்ஸ்ட் இப்போ இது ரெண்டுமே பேர் வேர்ட்ஸ். காக்கா, கீ கீ, கூ கூ. இது இதை கன்ஃபியூஸே பண்ணிக்க வேண்டாம். எக்ஸ்ட்ரா ஒரு கால் போட்டா, ஒரு கோடு போட்டா இது காவாயிடுது. லெஃப்ட் சைடு கொக்கி கீ, ரைட் சைடு கொக்கி கீ. லெஃப்ட் சைடு கீழே லெஃப்ட் சைடு சுழி கூ, ரைட் சைடு சுழி கூ. ரெண்டுமே இல்லாம ஒரு சி போட்டா க்ரூ. இது வரைக்கும் நமக்கு லெஃப்ட் சைடு இந்த செவன் செவன் லெட்டர்ஸ் சரியா போச்சு. நம்ம செவன் லெட்டர்ஸ். இப்போ நம்ம மிச்சம் இருக்கிறது ஏ ஐ அ ஆ இ ஈ உ உ க்ரூ ஏ ஐ ஓ ஔ அம் அஹ. இதுதான் நமக்கு வரப்போகுது. கா போட்டுட்டு மேல ஒரே ஒரு சுழி போட்டா கே. கா போட்டு மேல ரெண்டு சுழி போட்டா இது கை. இது கே, இது கை. நெக்ஸ்ட் கா போட்டு ஒரு கோடு ஒரு சுழி, இது கோ.
இது கோ. நெக்ஸ்ட் கா போட்டுட்டு ஒரு கோடு ரெண்டு சுழி போட்டா இது கௌ. கௌ. நெக்ஸ்ட் கா போட்டுட்டு மேல ஒரே ஒரு புள்ளி வச்சா கம். கா போட்டு சைடுல ரெண்டு புள்ளி வச்சா இது கஹ. ஓகேங்களா? கா கா கி கி கு கு க்ரு கே கை கோ கௌ கம் கஹ. இவ்வளவுதான். இந்த நாலு லெட்டர் மட்டும் கொஞ்சம் நம்ம மெமரி பண்ணி வச்சுக்கணும். ஒரு சுழி மேல, இதெல்லாம் சைட்ல ரெண்டு வந்தது, கீழே ரெண்டு வந்தது, சி வந்தது. இங்க இங்க வந்து மேல எல்லாமே மேல ஒரு சுழி, ரெண்டு சுழி, ஒரு கோடு ஒரு சுழி, ஒரு கோடு ரெண்டு சுழி, இவ்வளவுதான். கே கை கோ கௌ எல்லா லெட்டர்ஸ்லயும் இதே மாதிரிதான். நீங்க சா எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சா ச சா சி சி சு சூ ஷ்ரூ. ஓகேங்களா? சே சை சோ சௌ சம் சஹ. இவ்வளவுதான். சா சா சி சி சு சு ச்ரு சே சை சோ சௌ சம் சஹ. இப்போ ஒரு மா எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மா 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 மி மீ மு மூ ம்ரு மே my மோ மௌ மம் மஹ.
இவ்வளவுதான். மாமா, மீ மீ, மூ மூ, ம்ரு, மே my, மோ மௌ, மம் மக. இதே மாதிரிதான் எல்லா லெட்டர்ஸுமே ஃபாலோ பண்ணணும். இப்ப காக்கா இதே மாதிரி தான் இப்ப எல்லா லெட்டர்ஸுமே ஃபாலோ பண்ணணும். இப்ப காக்கா கீக்கி சிம்பிள்னு சொன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்னு, அப்புறம் லெஃப்ட் சைடு கொக்கி, ரைட் சைடு கொக்கி, லெஃப்ட் சைடு ரைட் சைடு, ஒரு சி, ஒரு சுழி, ரெண்டு சுழி, ஒரு கோடு, ஒரு சுழி, ஒரு கோடு, ரெண்டு சுழி, மேல புள்ளி, சைடுல புள்ளி. இவ்வளவுதான். இது ஆ, இது இ, இது ஈ, உ, ஊ, ரு, ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அஹ. இவ்வளவுதான் சிம்பிள் சொன்னா இவ்வளவுதான். நான் இன்னொரு லெட்டர் எழுதி காமிக்கிறேன் பாருங்க. க, கா, கி, கீ, கு, கு, குரு, கே, கை, கோ. இந்த இடத்துல உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். முதல்ல அதுக்கு என்ன பண்ணணும், முதல்ல காவை போட்டுடணும். கா லெட்டர் எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒரு கோடு ஒரு சுழின்னு ஓக்கு போட்டீங்கன்னா சரியா போயிடும். கோ, கௌ, கம், கஹ. இவ்வளவுதான். இதே சிம்பிள்ஸ் தான் இங்க வந்துருக்கு பாருங்க. காகா, கி கி, கு கு, குரு, கே கை, கோ கௌ, கம் கஹ. இப்ப லா எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதே மாதிரிதான். லா, லா, லீ, லீ, லு, லூ, லுரு வராது. லால லுரு வராது. லே, லை, லோ, லவ், லம், லஹ. இவ்வளவுதான். லாலா, லீலி, லூலு, லேலை, லோலவ், லம், லஹ. இப்ப ரா மட்டும் கொஞ்சம் நமக்கு மாறும். ரா எழுதி காமிக்கிற பாருங்க. ரா, ரா, ரி, ரீ. ஓகேங்களா? ரூ வந்து நமக்கு இதெல்லாம் கீழே வந்தது இல்லையா சுழி, ராக்கு மட்டும் சென்டர்ல வரும். உ, உ, ரு. இது ரூ, இது ரூ, இது ரூ. நெக்ஸ்ட் ரே, ரை, ரோ, ரௌ, ரம், ரஹ. அவ்வளவுதான். ராரா, ரீ ரீ, ரூ ரூ. இந்த லெட்டரும் வராது, இந்த குரூ லெட்டரும் வராது. ராரா, ரீ ரீ, ரூ ரூ, ரே ரை, ரோ ரௌ, ரம் ரஹ. அவ்வளவுதான். இப்போ ஒரு தால ஒரு லெட்டர் எழுதலாம். தா, தா, தி, தீ, து, தூ, த்ரு, தே, தை, தோ, தௌ, தம், தஹ. தாத்தா, தி தி, து து, த்ரு, தே தை, தோ தௌ, தம் தஹ. That's all. இப்போ எல்லா லெட்டர்ஸுமே இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணணும். இன்னும் நாலு லெட்டர்ஸ் வேணா கூட நம்ம எழுதி காட்டலாம். இன்னும் நாலு லெட்டர்ஸ் கூட எழுதலாம். இப்போ இந்த தா எடுத்துக்கலாம். தா, தா, தி தி, து தூ, த்ரு, தே, தை, தோ, தௌ, தம், தஹ. இந்த மாதிரி தாதா, தி தி, து து, த்ரு, தே தை, தோ தௌ, தம் தஹ, தம் தஹ. இன்னும் வேற லெட்டர் எழுதணும்னா பா எழுதலாம். பா பா, பி பி, பு பூ, ப்ரு, பே பை, போ பௌ, பம் பஹ. ஓகேங்களா? பாப்பா, பி பி, பூ பூ, ப்ரு, பே பை, போ பௌ, பம் பஹ. அடுத்து ஒரு ஷா எழுதலாம். ஷா கூட கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். எக்ஸ்ட்ரா கோடு இந்த கா மாதிரி எக்ஸ்ட்ரா கோடு வர்றதுனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அது கூட எழுதி காமிக்கிறேன். ஷா ஷா, she she, shoe shoe, ஷ்ரூ, ஷே, ஷை, ஷோ, ஷௌ, ஷம், ஷஹ. எல்லா லெட்டருமே எழுதி காமிச்சிருவோம் கொஞ்சம் இதனால. ஷா ஷா, she she, shoe shoe, ஷ்ரூ, ஷே ஷை, ஷோ ஷௌ, ஷம் ஷஹ.